நைட் என்னங்க சாப்பிட்றீங்க? உன் விருப்பத்துக்கு சமமான என்ன வேணாம் நான் சொல்ல போகிறேன். இல்லைங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் அதை சமைக்கிறேன். சரி, தோசை ஊற்றிடுமா. மதியம் தான் மாவு அரைச்சேன், இன்னும் புளிச்சிருக்காதுங்க. சரி, கோதுமை மாவு இருந்தால் சப்பாத்தி சுட்டுடு. சப்பாத்திக்கு குருமா வைக்கணும், குருமா வைக்கணும்னா டைம் ஆகுமே. ஒன்று பண்ணு, பேசாமல் கஞ்சி காய்ச்சிடு. கஞ்சி எனக்கு உல வைக்க தெரியாதே, வடிக்கிறப்ப சாய்ச்சிருவேனே. நீங்கள் வடித்து தந்துடுறீங்களா? மா, நீ என்ன சமைச்சாலும் நான் சாப்பிடுவேன், உனக்கு என்ன வேணுமோ அதை சமைச்சிடேன். இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லுங்க, நான் சமைச்சு தரேன். பேசாமல் பால் சேமியா செஞ்சிட்டா? ஆ, நல்ல ஐடியா, கம்முன்னு அதே செஞ்சிரு. சரி, அப்போ போய் கடையில் போயிட்டு பாலும் சேமியாவும் வாங்கிட்டு வந்துருங்க. இல்லாததை ஏமா சமைக்கிற, இருக்கிறத வச்சு ஏதாவது செய்ய. ஏங்க ஒன்று பண்ண பேசாமல் கடையிலே வாங்கிக்கலாமே. ம், கம்முன்னு அதை பண்ணிடு. எங்கள் கடையில் வாங்கினா காசு நிறையா ஆகும். மாதம் 15 நாள் நம்ம கடையில் தான் வாங்கி திங்கிறோம், என்ன பண்ணுறது? நீ ஏதாவது சமைச்சிடமா. சரி, பேசாமல் தோசை ஊற்றிட்டா? ஏம்மா, இதை தானே நான் முதல்ல சொன்னேன். முதல்ல நான் தோசை தானே சுட சொன்னேன், மறுபடியும் வந்து அந்த தோசையிலே நிற்கிறாளே. ஏங்க ஏங்க, நாளைக்கு என்ன சமைக்கட்டும்? ஏம்மா தாயே, நீ எனக்கு எதுவுமே சமைக்க வேணாம், என்னை விட்டுரு, நான் எங்கேயாவது ஓடிடுறேன். இப்போ நான் என்ன கேட்டேன் இப்படி கோச்சிக்கிட்டாரு? இவருக்கு என்ன வேணும் அதை சமைச்சு தரலாம் தானே கேட்டேன். என்ன சமைக்கிறேன்னு கேட்டது ஒரு குத்தமா?